Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Sweet Potato Kozhukkattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா வகை கிழங்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே. இப்போ வந்து குழந்தைங்க, ஒரு சில குழந்தைங்க சக்கரவள்ளி கிழங்குலாம் சாப்பிட மாட்டாங்க. கொழுக்கட்டை ஒரு குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டுக்குவாங்க. மோஸ்ட்லி விநாயகர் சதுர்த்திக்கு சுடுவோம்ல, அந்த மாதிரி கொழுக்கட்டைலாம் குழந்தைங்க சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ வந்து கொழுக்கட்டைக்குள்ளே நம்ம பூர்ணமாக வச்சு எப்படி கொழுக்கட்டை பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கை வச்சு இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சக்கரவள்ளி கிழங்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எப்பயும் போல் வேக வச்சு சாப்பிடுவோம்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அந்த மாதிரி குக்கர்லேயோ இல்லாட்டி வந்து இட்லி பானையில் வந்து கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வேக வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் சக்கரவள்ளி கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். ரொம்ப ஹீட்டாக இருக்குங்கிறதுனால சும்மா கரண்டி வச்சு இப்படி கட் பண்ணி விட்டு ஃபேனில் ஆற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நம்ம வந்து அரிசி மாவு பிசையறதுக்குள்ளே ஆறட்டும் நல்லா. இப்போது சக்கரவள்ளி கிழங்கு ஆறிட்டுருக்கு. அதுக்குள்ளே வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு உப்பு வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு எல்லாத்தையும் பிசைஞ்சு விட்டுருங்க. சரி, இப்போ வந்து அரிசி மாவில் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் அதில் வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு விடுங்க. சுடு தண்ணி சேர்த்தா வந்து நல்லா சாஃப்டாக வருங்கிறதுனால நான் சுடு தண்ணி சேர்க்குறேன். இடியாப்பத்துக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டைக்கு இதுக்கெல்லாம் சுடு தண்ணி சேர்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டி வச்சு இது பண்ணுங்கள். ஏன்னா வந்து தண்ணி வந்து கொதிக்கலாம் வேண்டாம், லைட்டாக ஹீட்டானால் போதும். அது வந்து ஒரு சிலருக்கு ஹீட்டாக இருக்குங்கிறதுனால எனக்கே லைட்டாக ஹீட்டாக இருக்கும். அதனால வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு இது பண்ணி விட்டு அப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி வந்து கரெக்டாக ஆகிடுச்சு. தண்ணி ஃபஸ்ட்டே நிறையா ஊற்றிடாதீங்க. கரண்டி வச்சு பிசையும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கரண்டி வச்சு பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி கை வச்சு பிசையும் போது சரியாயிடும். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துடாதீங்க, அப்புறம் மாவு திரும்பவும் சேர்க்குற மாதிரி இருக்கும் நிறையா. அப்புறம் இந்த மாவு மட்டும் நிறையா இருக்க மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விடுங்க கையை வச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ கை வச்சு பிசைகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எல்லா மாவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையை வச்சு பிசைகிற போது சாஃப்ட்னஸ் கொடுக்கும். சப்பாத்திக்கு நம்ம வந்து ரொம்ப நேரம் இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சிட்டே இருந்தால் நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதே மாதிரி தான் கொழுக்கட்டைக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கையை வச்சு கொஞ்சம் நேரம் பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும். இப்போது மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு அடுத்து பூர்ணம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பூர்ணம் பண்ண இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம்.
இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போது நெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுபடட்டும். இது வறுபடுறதுக்குள்ளே நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கை வந்து ஆற வச்சு வச்சிருந்தோம்ல ஃபேனில், அதையும் வந்து நல்லா மசிச்சு எடுத்து வந்துக்கலாம். நல்லா நசுக்கிக்கணும், கட்டிகள் இல்லாமல். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆக ஸ்டேஜ் வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கை நல்லா தோல் உரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இதுலேயே வந்து சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போது சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். ஏன் சொல்கிறேன்னா வந்து ஆல்ரெடி அது வந்து வெந்தது தான், அதனால். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதுலேயே வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் ரொம்ப தூக்கலாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் கம்மியாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது வெல்லம் சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். கிண்டி விடும்போது லைட்டாக தண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து வெல்லம் கரையிற போது அதுக்கப்புறம் திரும்பவும் கெட்டி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெல்லம் கரைஞ்சி நம்மளோட Sweet Potato பூர்ணம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மாவில் இதை ஸ்டஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து கொழுக்கட்டைக்குள்ளே பூர்ணம் வைக்க எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடலாம். அது வந்து ஹீட் ஆகிட்டு இருக்கும் அதுக்குள்ளே தண்ணி. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இட்லி பாத்திரத்தில் நான் துணி போட்டிருக்கேன். சாயங்காலம் டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் இந்த குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் பண்ணி தரலான்னு. நீங்கள் வந்து சப்போஸ் உங்கள்கிட்ட வாழை இலை இருக்குது, வீட்டிலேயே வாழை மரம் இருக்குது அப்படின்னா வாழை இலையில பண்ணி வச்சிங்கன்னா அது இன்னும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட வாழை இலை இல்லைங்கிறதுனால நான் நார்மலாக வந்து நான் இட்லி துணியை போட்டு தான் வைக்கிறேன். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை வந்து கையில் தட்டிக்கலாம். கையில் இந்த மாதிரி தட்டிட்டேன். இதில் வந்து ஒரு சைடு பூர்ணம் வச்சிடுறேன். ஒரு சைடு மட்டும் வச்சுட்டு இதை எப்படியும் மடித்து விட்டுடுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன ஷேப் வேணுமோ அந்தந்த ஷேப்புக்கு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து கொழுக்கட்டை அச்சு இருக்குல்ல, அதில் கூட நான் அடுத்து ஒன்று பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதே மாதிரி கையில் வச்சுருந்தோம்ல, இதே மாதிரி மடக்கி வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டை இது இருக்குல்ல, இதில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அது கூட ஷேப்பாக கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். மீதி இருக்க மாவை எடுத்துட்டு பாருங்கள், இப்போ கொழுக்கட்டை மாதிரி.
அதே மாதிரி இன்னொரு அச்சு வச்சுருக்கேன். அதுலேயும் வந்து இப்போ இந்த அச்சில் வந்து ஃபஸ்ட்டு மாவு ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிட்டு இதில் பூர்ணம் நடுவில் இப்போ வச்சுக்கலாம். பூர்ணம் நடுவில் வச்சுட்டு மாவு வந்து இது மேலே ஃபில் பண்ணிடணும். இந்த அச்சுக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும். இப்போது ஓப்பன் பண்ணால் பாருங்கள், ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் வந்து இது ஆவியில் வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. நாங்கள் பூர்ணம் வந்து வைக்கும் போது டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பூர்ணம் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோவில் பண்ணது. பார்த்திங்கன்னா வந்து நான் அச்சில் செஞ்சது 3, கையில் செஞ்சது 2 வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பூர்ணம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ஒன்று எடுத்து அவ்வளோ செம்மையாக இருக்குது. இதை நீங்களும் குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க, பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ எல்லாருக்குமே லீவ் விட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தந்தால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.